அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐப்பசி பௌர்ணமி முந்நூறு வருடங்களுக்கு பிறகு வரும் நாள். இப்படி ஒரு நாள் மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் மறக்காமல் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த மூணு பொருட்களை பணப்பெட்டியில் வைங்க. உங்கள் வம்சத்துக்கே கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். பணப்பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காது. வாழ்க்கை முழுவதும் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும், இந்த நாளுக்கும் அந்த பொருளுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த மாதம் மாதமுமே பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமி ஒவ்வொன்றுக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சில குறிப்பிட்ட பௌர்ணமிகளுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. அப்படி ஒரு நாள் தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுது. சிவபெருமான் தலையில இருக்கக்கூடிய பிறை நிலா நிலா இருக்கு இல்லையா, சந்திரன், அந்த சந்திரன் வந்து தன்னுடைய முழு பொலிவையும் பெற்று தன்னுடைய சாபம் நீங்கி பதினாறு கலைகளுடன் அப்படியே நல்ல ஒரு முழு நிலவாக தோன்றக்கூடிய நாள் இந்த நாள். ஆன்மீக ரீதியாக இப்படி காரணம் சொல்கிறீங்க, அறிவியல் ரீதியாக இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அது மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு மிக அருகில் வந்து சந்திரன் வந்து தன்னோட முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறார். அதனால் நிலவு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அப்போ ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளோட முழு பொலிவோட திகழ்கிறார்னு சொன்னோம். அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பூமிக்கு மிக அருகில் வர்றதுனால நிலவு இன்னும் வந்து பிரகாசமாக தெரியும். அப்போ அந்த காலத்திலேயே நீங்கள் பாருங்கள், இந்த ஐப்பசி பௌர்ணமியில் முழு நிலவு எப்படி தெரியும், இந்த நாளில் எதற்கு அன்னாபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிற காரணத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இன்னும் நல்லா தெளிவாக உங்களுக்கு புரியும். இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் நடைபெறும். அப்போ வந்து அந்த சிவலிங்கத்தை வந்து முழுவதுமாக அப்படியே அன்னத்தால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்வாங்க. இந்த நாளில் சிவபெருமானுக்கு ஏன் அவ்வளவு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஒரு சமயம் ஏற்பட்டது. அதனால சிவபெருமான் பார்த்தீங்கன்னா காசிக்கு போய் பிச்சை எடுக்கிறாரு. அப்ப அன்னை அன்னபூரணி வந்து அன்னமிடுகிறார். அந்த அன்னமிட்ட பிறகு சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் நீங்குது. இந்த நாள், இந்த அன்னமிட்ட தினம் இருக்கு இல்லையா, அது இந்த ஐப்பசி மாச பௌர்ணமி தினம். அதன் காரணமாக ஒவ்வொரு வருடமும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த வருஷம் நவம்பர் அஞ்சாம் தேதி புதன்கிழமையில அன்னாபிஷேகம் வருது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேக பிரியர். பொதுவாக சிவபெருமான் திருமேனிக்கு வந்து அன்னாபிஷேகம் அன்னத்தால் அலங்காரம் செய்யறது வழக்கம். அதே சமயம் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி இதாலையும் அலங்காரம் செய்வாங்க. சிவலிங்க திருமேனியில மேலிருந்து அன்னத்தை வச்சுக்கிட்டே வருவாங்க. சிவலிங்கத்தை மூணு பகுதிகளாக பிரிப்பாங்க. கீழ்ப்பகுதி பிரம்மானும், நடுப்பகுதி விஷ்ணுனும், மேல் பகுதி சிவபாகமாகவும் சொல்லப்படுது. முதல்ல ஐந்து வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகு அன்னாபிஷேகம் செய்யப்படும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் பார்த்தீங்கன்னா சிவலிங்கமாக சொல்லப்படுகிறது. சிவபுராணத்தில் இந்த அன்னப்பருக்கையில் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுடைய தீராத நோய் தீரும், ஆரோக்கியம் கூடும், குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அன்னாபிஷேகத்தோட பிரசாதத்தோட ஒரு பகுதியை என்ன பண்ணுவாங்க, குளத்துல போய் போடுவாங்க. அந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியில் இருக்கு இல்லையா, புழு, பூச்சி, மீன், இது மாதிரி நீர்வாழ் உயிரினங்கள், இந்த உயிரினங்களுக்கும் உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சாஸ்திரப்படி வெறும் அன்னத்தை நம்ம சாப்பிடக்கூடாது, தரித்திரம் வரும் அப்படிம்பாங்க. அதனால சாதத்துடன் தயிர் அல்லது சாம்பார் சேர்த்து பிரசாதமாக எல்லோருக்கும் கொடுக்குறாங்க. அன்னாபிஷேக பிரசாதத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா அன்ன தரித்திரம் அப்படிங்கிறதே நமக்கு இருக்காது. நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே தொழில், வியாபாரம் இதனால் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். நம்ம வாழ்க்கை முழுவதுமே உணவு பஞ்சங்கிறதே இருக்காது. நிதிநிலை வந்து எப்பவும் சீராக நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். காசு பணம் இருந்துட்டாவே உணவுக்கு நமக்கு தட்டுப்பாடு வராது. மங்காத தோற்றப்பொலிவுடன் நம்ம இருக்கலாம். இந்த அன்னாபிஷேகத்தின் போது நம்மளால் முடிந்த அளவு அரிசி, பருப்பு, காய்கறி, பழங்கள் எதை வேணும்னாலும் நீங்கள் கோயிலுக்கு தானமாக வழங்கலாம். ஆனால் அன்றைய தினம் மறக்காமல் பச்சரிசி ஒரு கிலோவோ அரை கிலோவோ கால் கிலோவோ நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானோட திருமேனி பார்த்தீங்கன்னா முதல்ல பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியை நல்லா குழைவாக வேக வச்சு அதை வந்து அன்னாபிஷேகம் செய்வதற்கு பயன்படுத்துவாங்க. அதனால் பச்சரிசிக்கு நீங்கள் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த அன்னாபிஷேகத்தை கண்டாலோ அல்லது ஆலயத்துக்கு அரிசி தானம் அளித்தாலோ அவர்கள் வந்து ஈரேழு தலைமுறைகளுக்கும் பசியின்றி வாழ்வாங்கு வாழ்வார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ நம்ம அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நவம்பர் அஞ்சாம் தேதி பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் நாலாம் தேதியே பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்கு பௌர்ணமி திதி ஆரம்பித்து நவம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரையும் பௌர்ணமி திதி இருக்குது. அதற்கு பிறகு பிரதமை திதியானது ஆரம்பிக்குது. இன்றைய தினம் ராவு காலம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் காலையில் ஏழரை டு ஒம்பது, குளிகை காலையில் பத்தரை டு பனிரெண்டு. அஞ்சாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரையும் தான் பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இரவு ஏழு இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யணும். குறிப்பிட்ட நேரமாக மிக விசேஷமாக சொல்லப்படுவது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு முப்பதுல இருந்து ஏழு இருபத்தி ஏழுக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தாலும் போதும், ரெண்டு ஸ்பூன் இருந்தாலும் போதும், அவ்வளவுதான். ஏன் இந்த பச்சரிசியை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாவே சந்திரனுக்குரியது. சந்திரன் அப்படின்னாவே அவருக்குரிய தானியம் பச்சரிசி. இந்த பச்சரிசியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு மட்டும் உரியது இல்லை, மிக விசேஷமாக மகாலட்சுமிக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு தானியம் ஒன்று அப்படின்னா இந்த பச்சரிசியை நம்ம சொல்லுவோம். அதனால தான் வீடு குடி போகிறப்ப பச்சரிசியை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். சரி, இப்போ இந்த பச்சரிசியோட நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறதும் வீட்டில் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும். மகாலட்சுமிக்கு மிக விசேஷமான பொருட்களில் ஒன்று இந்த பச்சைக்கற்பூரம். பச்சைக்கற்பூரத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு நறுமணமே வீட்டில் வந்து ஒரு தெய்வீக ஆற்றலை பரவ செய்யக்கூடியது. நல்ல நேர்மறை ஆற்றல் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் தீ வினைகள் அகலும், தீய சக்திகள் வந்து வெளியேறும். அதனால் இந்த பச்சைக்கற்பூரத்தை நம்ம இந்த பொருளோட சேர்த்து பயன்படுத்த போகிறோம். இதோடு நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொச்சை. இந்த மொச்சை அப்படிங்கிறது சுக்கிரனுக்குரிய ஒரு தானியமாக சொல்லப்படுகிறது. சுக்கிரனோட அருளும் சந்திர பகவானோட அருளும் கிடச்சிச்சு அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே போகும். வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய மொச்சையை நீங்கள் பயன்படுத்தணும். வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம சந்திர பகவானோடு தொடர்பு படுத்தி சொல்லுவோம். இப்போ அதனால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியை எடுத்துக்குங்க. அது காட்டன் துணியாக இருக்கலாம், எந்த துணியாக வேணாலும் இருக்கலாம். இந்த மூணு பொருளையும் நீங்கள் அதில் போட்டு வைங்க. போட்டு காலையில் என்ன பண்ணுறீங்க, பிரம்ம முகூர்த்தத்திலேயே காலையில் பௌர்ணமி திதியும் இருக்குது. நீங்கள் அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் சிவபெருமான் படமோ சிலையோ இருக்குது, இல்லை சிவபெருமான் படம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, முருகன் படத்துக்கு கீழே இதை நீங்கள் வைங்க. வச்சுட்டு அன்றைய தினம் முழுவதும் அப்படியே விட்டுடுங்க.
சாயந்தரம் ஆறு முப்பதுலேருந்து ஏழு இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த மூணு பொருளும் இருக்கு இல்லையா, இதை நல்லா கட்டி மூட்டையாக முடிஞ்சு நீங்கள் போய் வெட்ட வெளியில் உங்கள் வீட்டில் எங்கே இருந்து நிலவை பார்க்க முடியுமோ அந்த இடத்துக்கு போங்க. நிலவே தெரியல, மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, மேலே நீங்கள் ஆகாயத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி உள்ளங்கையில் இந்த முடிச்சை வச்சுக்கிட்டு இதோட ஒரு ரூபா காயின் ஒன்று சேர்த்து வைத்து கொண்டு, நீங்கள் ஒரு ரூபா காயின் அந்த முடிச்சுக்கு வெளியில் கூட இருக்கலாம், நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். பிறகு வீட்டில் கொண்டுட்டு வந்து அதை நீங்கள் மறுபடியும் சிவபெருமான் படம் இருந்தால் சிவபெருமான் படத்துக்கு கீழே நீங்கள் அதை வைக்கணும். வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. அடுத்த நாள் நீங்கள் வந்து முடிச்சை எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியில், பர்ஸில், நீங்கள் அதாவது பீரோவில் இருக்கக்கூடிய பர்ஸோ கேஷ்பேக்கோ இதில் நீங்கள் வச்சுருங்க. அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் இதில் உள்ள பொருட்களை மாற்றி வைக்கலாம். இது போல் நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்ம வீட்டில் செல்வ வளம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் இருக்கும். அந்த ஒரு ரூபா காயின் வச்சுருந்தீங்க இல்லையா, அதையும் அந்த பண முடிச்சோட சேர்த்து வைங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.